Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ரெடிங்டன். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூ மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி இருபதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எண்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் அஞ்சு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நாலு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்காங்க. ஆனுவல் ரிசல்ட்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெட் ப்ராஃபிட் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஆனுவல் ரெவென்யூவும் பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஒன்று புள்ளி ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ வந்து புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே இது கியூ டு கியூ பெர்ஃபார்ம் பண்ணும்போது பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டோட லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் மூணு புள்ளி ரெண்டுங்கிற லெவலில் இருக்கு. இதனால இந்த சூழலில் வந்து எம்எஃப் வந்து புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் குறைச்சிருக்கிறாங்க ஹோல்டிங்கை. எஃப்ஐஐஎஸ் வந்து புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஹோல்டிங்கை குறைச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடியது இரநூத்தி நாற்பதுங்கிறது மேக்ஸிமம், நூற்றி அறுபத்தி ஏழு டு நூற்றி அறுபத்தி மூணுங்கிறது பாட்டம் லைனாக இருக்குது. இரநூத்தி நாற்பதுங்கிறது டாப் இது வந்து ரேஞ்சோட டாப் லெவலாகவும், நூற்றி அறுபத்தி மூணு டு நூற்றி அறுபத்தி ஏழுங்கிறது ரேஞ்சோட பாட்டம் லெவலாகவும் நமக்கு இருக்குது. இப்போ இது வந்து எங்கே சப்போர்ட், இப்போ நூற்றி எண்பத்தி மூணு உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் நூற்றி எண்பத்தி மூணில் சப்போர்ட் எடுக்கணும். எழுபத் நூற்றி எழுபத்தி எட்டை கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் நூற்றி அறுபத்தி மூணு நூற்றி அறுபத்தி ஏழு டு நூற்றி அறுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இதெல்லாம் நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம், அதை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இவன் வந்து இரநூத்தி நாற்பது டு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுங்கிற லெவல்ல இருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் இவன் போயிட்டு கீழே வந்து கரெக்ஷன் இறங்கிட்டு இருக்கிறான். அப்போ வரும்போது இப்போ வந்து நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி மூணுங்கிற ரேஞ்சுக்குள்ளே எங்கேயோ சப்போர்ட் எடுக்கணும். அப்படி சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறுறான்னாக்க இந்த ப ப்ரீவியஸ் ஹையான இரநூத்தி நாற்பது டு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டை உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இரநூத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி எண்பத்தி நாலாகவும், செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் முந்நூற்றி பதினாறுலேருந்து முந்நூற்றி பத்தொம்போதாகவும் இருக்குது. மாறா இவன் வந்து நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி மூணுங்கிற பாட்டம் லைனில் வந்து சப்போர்ட் எடுக்கலை, சப்சிக்வெண்ட்டாக இவன் கீழே ஃபாலோ ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க செகண்ட் சப்போர்ட் லெவல் தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து எண்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. அப்போ இவன் வந்து நம்ம எதிர்பார்க்கறது நூற்றி எண்பத்தி மூணில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நூற்றி அறுபத்தி ஏழு டு நூற்றி அறுபத்தி மூணுங்கிற பாட்டம் லைனில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி சப்போர்ட் எடுத்துட்டு மேலே அப் ட்ரெண்டுக்கு மேலே மூவ் ஆகிறான்னாக்க ப்ரீவியஸ் ஹையான இரநூத்தி முப்பத்தி ஏழு, அதாவது இரநூத்தி நாற்பது டு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுங்கிற லெவலை உடச்சி மேலே போனான்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இரநூத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி எண்பத்தி நாலு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் முந்நூற்றி பதினாறு டு முந்நூற்றி பத்தொம்போது. சப்போஸ் இவன் நூற்றி அறுபத்தி மூணில் சப்போர்ட் எடுக்காமல் டவுன் ட்ரெண்ட் ப்ரெசிஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து எண்பத்தி ஏழுங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.